ஹாய், நான் உங்கள் பிரபா. எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் வேக்கப் ஆகிருப்பீங்க. பட் எங்கள் ஊரில் இன்றைக்கி வந்து ரெய்னி டே பார்த்தீங்களா? எப்போவுமே வந்து இந்த டைமுக்கு வந்து சூரியன் வந்திருப்பாப்புல, வந்து ஒரு கலக்கு கலக்கி எல்லாரையும் ரோஸ்ட் பண்ணியிருப்பாப்புல. ஆனால் இன்றைக்கி என்னன்னு தெரியல, அவர் ரொம்ப டயர்டாக இருக்கார் போல், லீவ் விட்டுட்டாங்க. நல்லா ரெய்னி டே, காலையிலே செம்ம கூலிங்காக இருக்குது. வாங்க நான் கிளைமேட் காட்டுறேன். இன்றைக்கி மதுரையில் எல்லா சின்ராசுங்களையும் கையில் பிடிக்க முடியாது. ஏன்னா டெய்லி சன்ஸ்க்ரீன் போட்டு ஏழு லேயர் போட்டு ரோஸ்ட் ஆகுறதுக்கு அவ்வளோ ரெடியாகி போவாங்க. பட் இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட், கொஞ்சம் இல்லை ரொம்பவே டிஃப்ரெண்ட். இன்றைக்கி வந்து ரெய்னி டே, எல்லோரும் ஹாப்பியாக போவாங்க. நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்று வேறு அடிக்குது. கிளைமேட் பார்க்கலாமா? பார்த்தீங்கனாலே தெரியும், என்னோட ஓல்டு வீடியோஸ்லலாம் வந்து என்னோட ஓல்டு வீடியோஸ்லலாம் இந்த நேரத்தில் சன்னு வந்து பல்ல காமிச்சிட்டு அடிச்சிட்டு இருப்பாப்புல. இன்னைக்கு யாரையும் ரோஸ்ட் பண்ணலை. இன்னைக்கு அவருக்கே கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூன்னு I think leave எடுத்திருக்காப்புல. என்னதான் இருந்தாலும் சொல்லிட்டு லீவ் எடுத்திருக்கலாம். இவ்வளோ ஒரு சோம்பேறியாக இருப்பாருன்னு நான் நினைக்கல. மணி பதினொன்று ஆக போகுது, இன்னும் அவர் வரல. இன்னைக்கு சன்னுக்கு வந்து ஆப்சண்ட்டு தான். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல? வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் அந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறம் கிளைமேட்லாம் பார்த்தாச்சு, ரொம்ப சில்லாக இருக்குது. உங்கள் ஊரில் என்ன கிளைமேட்டு? மழை பெய்யுதா வெயில் அடிக்குதான்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்டே டியூன், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நான் உங்கள் பிரபா. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறேன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரட்டா மாமி.